ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து அப்படியே பைக்கில் வந்து நேர்க்கிற டைமில் வந்து அங்கே சுட சுட மிளகா பஜ்ஜி போட்டு நேர்க்கிற டைமில் வந்து அபிக்கு வந்து ரொம்ப பசி எடுத்த உடனே அங்கே வந்து என்ன பண்ணுன்னு தெரியுமா? காசெல்லாம் பேக்லேருந்து காசு இருக்குதான்ட்டு பார்க்கும்போது அங்கே ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும்போது நூறுரூபா பெட்ரோலு, ஐம்பது ரூபா வந்து நம்ம பஜ்ஜி வந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்ணுன்ட்டு சாப்பிட்ற டைமில் வந்து நம்ம அபி பக்கத்தில் வந்து ஒரு சாக்லேட் பாய் வந்து நிற்கிறாரு. யாருன்னே தெரியாது. நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கும் போது அதுக்கு அபி அப்படியே அந்த மிளகாவை கடிச்சுன்னு சொல்லும், சார் நீங்கள் உங்கள் லேப்டாப்பை திருடினோட சார் தானே? என்னங்க என்ன திருடுறேன்னு வச்சிட்டீங்க, என் லேப்டாப்பை திருடின்னு போனதை வந்து நீங்கள் காப்பாற்றி கொடுத்தீங்க. நம்ம ஆமாம் ஆமாம் சாரி சார், பஜ்ஜியில் வந்து வாய் தருமாறிச்சு சார். நான் உடனே உடனே வந்து நீங்களும் சாப்பிடுங்க. இல்லை இல்லை நான் வெளியே ஆயில் ஐட்டம் தான் சார். சார் லோக்கல் கடை பஜ்ஜி தான் சார் எக்ஸலண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க சார்னு உடனே நம்ம அபி வந்து அந்த சாக்லேட் பாய்க்கு வந்து பஜ்ஜி வாங்கி கொடுத்தோன்னே ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலில் போதுங்க. ஏன்னா அவருக்கு வந்து அபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஆனால் அபியோட மனசில் யார் இருக்கிறாங்கன்னே தெரியல. உங்களுக்கு நீ நான் காதல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.